சீனாவில் மாணவர் ஒருவர் தன் எதிரில் பார்ப்பவரை அனைவரையும் கத்தியால் குத்தியிருப்பதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. 21 வயதான இந்த மாணவர் தனியார் தொழிற்கல்லூரியில் பயின்று வந்திருக்கிறார். இவர் அரியர்ஸ் தேர்வில் தொடர்ந்து ஃபெயிலானதால், தேர்ச்சி பெறாததால் அந்த கல்லூரிக்கு நேற்று சென்று அந்த கல்லூரியில் தனக்கு எதிராக வந்த அனைவரையும் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் குத்தியிருக்கிறார். இதனால் 8 பேர் இறந்திருக்கிறார்கள், 17 பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். படுகாயமடைந்த 17 பேரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தோல்வியை தாங்காமல் இந்த மாணவர் இவ்வாறு செய்திருப்பதாக சீன காவல்துறை தெரிவித்திருக்கிறது. ஆத்திரத்தில் இவர் செய்த இந்த செயல் இவரை தேர்ச்சியடையவில்லை, சிறைச்சாலைக்குத்தான் சென்றிருக்கிறது. நம் பிள்ளைகளுக்கு வெற்றியும் தோல்வியும் சகஜம் என்று தமிழில் சொல்வார்கள். அதை அடிக்கடி சொல்லிக் கொடுக்க வேண்டும். தோல்வியடைந்தவர்களுக்கு தோல்வி நிரந்தரம் அல்ல. தோல்வியடைந்தால் மீண்டும் முயற்சி செய், மீண்டும் தோல்வியடைந்தால் மீண்டும் முயற்சி செய். அதிலும் வெற்றியடையாவிட்டால் உலகில் வாழ்வதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கிறது. அதை தேர்ந்தெடுத்து உன் வாழ்வை நல்லதாக அமைத்துக்கொள் என்று நம் பிள்ளைகளுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் சொல்லி வளர்ப்போமாக.